அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SL Thagadur Tamilachi. நம்ம வாழ்க்கையில் நிறைய சூழ்ச்சிகள் நிறைந்த வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான குண அதிசயங்கள் இருக்கும். ஆனால் இப்போ ஒருத்தர் நல்லா வளர்ந்துட்டு வராரு அப்படின்னா அவங்களுக்கு எதிரிகள் அப்படின்றது இல்லாமல் இருக்கவே முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த கதையிலும் எதிரிகள் வராங்க, வருவாங்க. வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு மூன்று விதமான மந்திரங்கள் இருக்குது. இந்த மூன்று மந்திரங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையில் சரியாக கடைப்பிடிச்சோம் அப்படின்னா எந்த விதமான சூழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம்ம சாதாரணமாக அதை வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றது தான் இந்த கதையில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் பல சூழ்ச்சிகள் இருக்குது. அதை நீங்களும் வெல்லணும் அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய கதை. சரிங்களா? முழுமையாக கேளுங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த கதை ஒரு துணையாக நிற்கும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட இது. சரி, இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட இப்போ வந்து 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த சேனல் வந்து தகடூர் தமிழச்சி அப்படின்னு தான் இதோட டைட்டிலும். நான் வந்து தகடூரை சேர்ந்தவ, அதனால தான் இந்த டைட்டிலும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் தகடூரை சேர்ந்தவங்க அப்படின்னா அவங்க மட்டும் லைக் பண்ணுங்கள். தகடூரில் எந்த ஊர் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு நாட்டில் ஒரு அரசர் வந்து ரொம்ப சிறப்பாக ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வயதும் முதிர்ச்சி அடையுது. அவருக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை வரணும் இல்லைங்களா? இளவரசருக்கு வந்து முடிசூட்டும் விழாவை வந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் முடிவெடுக்கிறாரு. அதே போல் அரசரும் வந்து இளவரசருக்கு அரசர் பதவியை அழகாக முடிச்சூட்டி அவருக்கு அரசர் பதவியை ஒரு செங்கோலும் கொடுத்து முடிச்சு வைக்கிறாரு. சரி, இவருக்கு அரசர் பதவியும் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம துறவரத்தை மேற்கொண்டு நம்மளோட வாழ்க்கையை மீதி காலத்தை அப்படி கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் முடிவெடுக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பும் நேரத்தில் இளவரசரை அரசர் அழைக்கிறாரு. அழைச்சி, உனக்கு கடைசியாக ஒரே ஒரு பரிசு உங்ககிட்ட தரணும்னு ஆசைப்படுறேன். இந்த பரிசை நான் போனதுக்கப்புறம் பிரித்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு பேழையை கொடுத்து அதுக்குள்ளே சில பொருட்களும் இருக்குது. அந்த பேழையை வந்து இதை பத்திரமா வச்சுக்கோ, நான் போனதுக்கப்புறம் உனக்கு இது கண்டிப்பாக கை கொடுக்கும். இதில் இருக்கிறது உன்னோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அழகான பேழையை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் துறவரத்தை மேற்கொண்டு போகிறாரு.
என்ன இருக்கும் இந்த பேழைக்குள்ள? அதுவும் அரசர் வந்து கடைசியாக கொடுக்குற பரிசுன்னு சொன்னார். அதுவும் துறவரம் மேற்கொள்ள போகும் இந்த நேரத்தில் கடைசியாக இது கொடுத்துட்டு போயிருக்காரே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு பெரிய கேள்வி. இது என்ன பண்ணுறது, நம்ம எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் துறவரத்துக்கும் அவர் கிளம்பி போயிடுறாரு. அன்னைக்கு முழுக்க யோசிக்கிறாரு. அடுத்த நாள் காலையில் விடியுது. அதையும் திறந்து பார்க்குறாரு. அந்த பெட்டியில் அவரோட ஆர்வம் தாங்க முடியாமல் பிரித்து பார்க்கும்போது வந்து அதில் ஒரு கடிதமும் 3 முத்துக்களும் இருக்குது. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்குன்னா, நான் வந்து இந்த நாட்டில் இருந்தும் சரி, உனக்காகவும் சரி, இந்த நாட்டு மக்களையும் சரி, இந்த சொத்துக்கள் அனைத்து விதமான பொருட்களும் உனக்காக நான் கொடுத்துட்டேன். கொடுக்காம விட்டது இந்த 3 விஷயங்கள் மட்டும்தான். இந்த 3 ஆயுதங்கள்னு சொல்லலாம். இந்த 3 ஆயுதங்கள் மட்டும் உனக்கு கொடுக்காம நான் விட்டுட்டேன். இந்த 3 ஆயுதங்கள் மட்டும் உன்கிட்ட இருக்கு அப்படின்னா எதிரிகளோட சூழ்ச்சியை நீ ஈஸியாக ரொம்ப சொற்பமான நேரத்தில் உன்னால் முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவருக்குள்ள அந்த இளவரசருக்கு ஒரே ஒரு சந்தோஷம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு எதிரிகள் வருவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது. அரசராக இருக்கனால கண்டிப்பாக அவருக்கு எதிரிகள் வர நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கும்போது அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து இந்த ஆயுதங்கள் எல்லாம் கிடைக்கிது அப்படின்னா நம்ம எந்த விதமான போர் வந்தாலும் நம்மளால் எதிர்த்து நிற்க முடியும் அப்படின்ற ஒரு தெம்பு அவருக்கு கிடைக்குது. சரின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை மேலும் படிக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன எழுதியிருக்குன்னா, அந்த 3 ஆயுதங்கள் வந்து நம்ம அரண்மனையில் இருக்கிற ஆயுத கிடங்குக்கு உள்ளே போ, அங்கே ஒரு குளம் இருக்கும். அந்த குளத்தில் அந்த 3 முத்துக்களையும் நீ போட்ட அப்படின்னா உனக்கு 3 விதமான ஆயுதங்கள் கிடைக்கும். அதை வச்சு உன்னோட அரசாங்கத்தை நல்லபடியாக வழி நடத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்னைக்கு அந்த ஆயுத கிடங்குக்குள்ளே போகணும் அப்படின்னா முழு பௌர்ணமி நிலவு அன்னைக்கு, இந்த அரண்மனையில் யாருமே இல்லாத நேரத்தில் நீ அந்த ஆயுத கிடங்குக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காரு. அதை படித்த உடனே அவருக்கு ஒரே சந்தோஷம். எப்படா பௌர்ணமி வரும்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்காரு. அதற்கு இன்னும் 2 நாள் இருக்கு. அந்த 2 நாட்களே அவருக்கு யுகமாக கழிஞ்சது. ஏன்னா நம்ம நார்மலாகவே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படின்னா அது பிரித்து பார்க்கறதுக்குள்ளே நம்மளுக்கு எப்படா எப்படா எப்படான்னு மனசு அடிச்சுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவருக்கும் அந்த ஒரு விதமான எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு பௌர்ணமியும் வருது. அன்னைக்கு அரண்மனையில் இருந்த அனைவரையும் வெளியேற்றுகிறாரு இளவரசர். ஆயுத கிடங்குக்குள்ளே போகிறாரு. அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் அந்த 3 முத்துக்களையும் போடுறாரு.
முத்துக்கள் போட்ட உடனே ஆயுதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு அந்த குளத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் எதுவுமே வந்து ஆயுதம் கிடைக்கிற மாதிரி எந்த அறிகுறியுமே இல்லை. என்னடா இது, நம்ம ஏதாவது தவறு பண்ணிட்டோமோ, நம்மளோட தந்தை வந்து இது ஆயுத கிடங்குல இருக்கிற குளத்துல தானே போட சொன்னார், நம்ம அந்த மாதிரி தானே போட்டிருக்கோம், இன்றைக்கி பௌர்ணமி தானே, அப்புறம் வேற என்ன எதுவும் வேற எதுவும் சொல்லலையே அரசர் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது மூன்று பிம்பங்கள் அந்த தண்ணியில் தெரியுது. இளவரசருக்கு ஒரே ஆச்சரியம், நம்மளுக்கு ஆயுதம் தானே கிடைக்கும்னு நினச்சோம், ஆனால் என்னடா இதில் மூணு பிம்பங்கள் தெரியுதே, அந்த பிம்பங்களை முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது, இவங்க யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே, சரி வேற வழி இல்லை, நம்மளை கேட்கறதுக்கு நம்ம தெளிவு பெறத்துக்கு அரசரும் கிடையாது, நம்ம வேற வேற யாருக்கும் இதை பற்றி தெரியவும் தெரியாது, சரி நம்ம நேரடியாக இவங்ககிட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர்கிட்டையும், நீங்கள் யார், எங்கிருந்து வரீங்க, எதுக்காக இந்த குளத்துலேருந்து வந்திருக்கீங்க, எதுக்காக நான் ஆயுதத்துக்காக நான் காத்து கிடக்கிறேன், உங்களோட மூன்று பிம்பங்கள் ஏன் இதில் தெரியுது, என்ன காரணம் அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த மூன்று பிம்பங்களும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நிற்கிது. சரி, அந்த மூன்று பிம்பங்கள் முதல்ல யாருன்னு பார்க்கலாம். முதல் பிம்பம் வந்து ஒரு சிற்பியோட பிம்பம். இன்னொரு பிம்பம் யாருன்னா மல்யுத்த வீரர். இன்னொரு பிம்பம் யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புலவர். இந்த மூன்று பிம்பங்கள் தான் அந்த தண்ணியில் தெரியுது. இந்த மூன்று பிம்பங்கள் வந்து இவங்கவங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. சரி, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, ஏன் இந்த குளத்துல இருந்து தோன்றியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி, உங்களுக்கு இந்த முழுமையாக விடை தெரியணும் அப்படின்னா எங்களோட கதையை கேளுங்க, கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே அதுக்கான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பிம்பங்களும் சொல்லுது. முதல்ல வந்து மல்யுத்த வீரரோட பிம்பம் வந்து தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்குது. என்னன்னா, நான் வந்து என்னோட நாட்டில் மிக திறமையான மல்யுத்த வீரர். நான் எப்பவுமே வந்து எந்த போட்டிகள் வச்சாலும் என்னால் திறமையாக போட்டியிட்டு வெற்றி பெற என்னால் முடியும். என்னோட நாட்டில் எல்லாரையும் நான் தோற்கடிச்சிருக்கேன். நான் அந்த மாதிரி ரொம்ப கடுமையாக வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் என்னாச்சுன்னா, எனக்கு எதிரியாக ஒருத்தர் வந்தார். அவர் நிறைய முறை என்கிட்ட போட்டி போட்டு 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 அவர் தோற்றுக்கிட்டே இருந்தார். 5 வருட காலம் இப்படியே போயிடுச்சு. தோற்றுக்கிட்டே இருந்தவன் சும்மா இருப்பானா? வேற வழி இல்லையே, ஏதாவது சூழ்ச்சி பண்ணி ஆகணுமேன்னு சொல்லிட்டு அந்த மல்யுத்த வீரன் ஒரு சூழ்ச்சியாக செய்கிறான்.
அந்த மாதிரி 5 வருடங்கள் வந்து என்னென்னமோ பண்ணி முடியாத 6வது வருடங்கள் சூழ்ச்சிக்கு இந்த மல்யுத்த வீரரும் மாட்டிக்கிறாரு. அந்த எதிரியும் வெற்றி பெற்றுறான். எப்படின்னு தெரியணும் இல்லைங்களா? சரி, அவர் தோற்று போடோடனே என்னடா நம்மளை விட பலசாலியும் கிடையாது, அறிவாளியும் கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி என்னை வந்து வெற்றி பெற்றான், இது எனக்கு தெரிஞ்சே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிரியோட பயிற்சியாளர்கிட்ட போகிறாரு. போயிட்டு, ஐயா வணக்கம், எனக்கு எப்படி அவன் வெற்றி பெற்றான் அப்படின்றது தெரிஞ்சே ஆகணும். என்னை விட அவன் சிறந்த பயிற்சியாளரும் கிடையாது, அறிவாளியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எப்படி என்னை வந்து அவர் வெற்றி கொண்டார், அது வந்து எனக்கு தெரியணும். தெரியாமல் போச்சுன்னா என் மண்டையே வெடிச்சிடும், தயவு கூர்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்யுத்த வீரர் சொல்கிறாரு. நீ சொல்கிறது சரிதான், அவனுக்கு அந்த அளவுக்கு பயிற்சி கிடையாது தான். அவன் எவ்வளோதான் பயிற்சி எடுத்தாலும் உன்னை கண்டிப்பாக வெற்றி கொள்ள முடியவே முடியாது. அதுக்காக நான் ஒரு சூழ்ச்சி பண்ணேன், அதுலேயும் நீ மாட்டின, அதில் தான் அவரும் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சூழ்ச்சி அப்படின்னு கேட்குறாரு. வீரத்தாலும் சரி விவேகத்தாலும் சரி உன்னை வெற்றி கொள்ள முடியாது. ஆனால் அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 10 நாட்களாக வந்து உனக்கு அதிக கோபங்களும் மன உளைச்சலும் தர மாதிரி பல விஷயங்களை அவன் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருந்தான். அதில் நீ என்ன ஆன அப்படின்னா, அந்த அதிக கோவத்தை உண்டாக்கி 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 உன்னோட மனநிலைமையை வந்து அவன் உடைச்சிட்டான். அந்த மாதிரி உன்னோட மனநிலைமை வந்து ரொம்ப எப்படின்னா வலிமையாக இருந்ததில் 10 நாட்களும் கோபமும் வெறுப்பும் உன்னோட வலிமையை பாதியாக குறைச்சிருச்சு. அதனால தான் அவனை வந்து சுலபமாக உன்னை வந்து வெற்றி கொள்ளப்பட்டது. தெரியுதா உன்னோட தவறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு அந்த பயிற்சியாளர். அப்போ தான் அவனுக்கு புரியுது, நம்ம எவ்வளவோ பயிற்சி இதுகளை போட்டிகளை பார்த்துருக்கோம், எவ்வளோ பேரை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளோ வலிமைசாலியாக இருந்தாலும் சில இடங்களில் நம்ம நிதானங்களை வந்து நிதானமாக இருக்கணும். எவ்வளோ பேர் நம்மளை எந்த அளவுக்கு நம்மளை ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எதிரிகள் எப்போவுமே வந்து நம்மளை நேரடியாக தாக்கிறத விட மறைமுகமாக தாக்கிறதுல தான் ரொம்ப அதிகம் இல்லையா? ஏன்னா நேரடியாக தாக்குனா அவங்களுக்கு இழப்பு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மாதிரி மறைமுகமாக தான் தாக்குவாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நிதானமாக அந்த இடத்துல நீ யோசிச்சிருந்த அப்படின்னா இவனை சுலபமாக தோற்கடிச்சிருக்கலாம்.
நிதானத்தை நீ தவறுன உன்னை அவன் வெற்றி கொண்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சியாளர் சொல்லி முடிக்கிறாரு. இதை கேட்டுகிட்டே இருந்த இளவரசர் அவர் செய்த தவறும் புரியுது. உடனே அந்த மல்யுத்த வீரர் என்ன பண்ணுறாருன்னா, நிதானம், ஒருத்தர் எந்த வழியில் நம்மளை வந்து எப்போ பாரு ஏதாவது ஒன்று நம்மளுக்கு சூழ்ச்சி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, நம்மளை கோவப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அதை நிதானமாக கையாளணும் அப்படின்றத நிதானம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கொடுத்துட்டு அந்த மல்யுத்த வீரர் வந்து மறைஞ்சு போயிடுறாரு. மீதி 2 பேர் இருக்காங்க இல்லைங்களா. அடுத்ததாக ஒரு சிற்பி தன்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த சிற்பி வந்து அந்த ஊர்லேயே ரொம்ப பிரபலமான ரொம்பவுமே சிறப்பான சிற்பி, சரிங்களா. அவர் எப்போவுமே அவர் செய்கிற சிற்பங்கள் எல்லாமே ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப சிறப்பு மிக்கதாகவும் இருக்கும். அதனால் அந்த நாட்டில் யார் என்ன சிற்பம் வேணும் அப்படின்னாலும் அவர்கிட்ட தான் வந்து சொல்லிட்டு போவாங்க. அங்கே இவர் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காருன்னா எதிரியும் இருக்கணும் இல்லைங்களா. அதே மாதிரி அவருக்கும் ஒரு எதிரி உருவாகிறாரு. அவர் வந்து பல விதங்களில் என்னமோ பண்ணி பார்க்குறாரு. இருந்தாலும் இவரோட நேர்த்தி வந்து வேறு யாராலும் எடுத்துக்கொள்ளவே முடியல. அதனால் எவ்வளவோ அவர் முயற்சி செய்கிறாரு, இருந்தாலும் அந்த எதிரி வந்து தோற்றுக்கிட்டே இருக்கார். சரி, இவரை நேர் வழியில் போகனா இவரை தோற்கடிக்க முடியாது, இதுக்கு ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிரி வந்து யோசிக்கிறான். அப்போ சரியாக ஒரு அறிவிப்பும் வருது. என்ன அப்படின்னா, நம்மளுக்கு சிற்பங்களை வந்து ரொம்ப நேர்த்தியாக யார் செஞ்சு தராங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வருது. இந்த பரிசை நம்ம எப்படியாவது வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த எதிரி என்ன பண்ணுவான்னா ஒரு சூழ்ச்சியை செய்ய ஆரம்பிப்பான். அந்த சூழ்ச்சியும் செயல்பட அதை செம்மையாக செயல்படுத்த ஆரம்பிப்பான். அந்த சூழ்ச்சியில் அந்த சிற்பியும் மாற்றாரு. என்ன அந்த சூழ்ச்சி அப்படின்னா, அந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன நாள் அந்த எதிரியின் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய கல் ஒன்று இருக்குது. அதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா நீல நிறத்தில் ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அதை பார்த்த உடனே அங்கே அந்த நாட்டு மக்கள் எல்லாருமே, என்னடா புதுசாக இந்த மாதிரி ஒரு கல் வந்திருக்கு, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது காற்று வாக்கில் போகி நம்ம எல்லாருக்கும் தெரியும், இங்கே நடக்குதுன்னா எல்லாரும் ஓடுதுன்னுவாங்க. அந்த மாதிரி தாங்க நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு பேச்சுக்கள் மாற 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 அந்த பேச்சு எப்படி மாறுதுன்னா, இந்த கல் வந்து ரொம்ப சிறப்புமிக்க கல், இந்த கல்லை யார் செதுக்குனாலும் சிற்பம் அவ்வளோ நேர்த்தியாக வரும், யாராக இருந்தாலும் இந்த சிற்பத்துக்கு முன்னாடி தோற்று போயிடுவாங்க அப்படின்ற செய்தி வந்து பரவிக்கிட்டே போகுது.
பறவை காய்ச்சலை விட ரொம்ப வேகமாகவே. இது வந்து அந்த சிற்பியின் காதுக்கும் போகுது. இதை கேட்ட உடனே ரொம்ப தைரியமாகவும் ரொம்ப தெளிவாகவும் இருந்த அந்த சிற்பி முதல் முறையாக ஒரு தடுமாற்றத்தை அடையிறாரு. என்னடா இது, அந்த கல்லை பற்றி இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, என்னவா இருக்கும் அந்த கல் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்குள்ள ஒரு சின்ன யோசனை வருது. அந்த யோசனை இரவெல்லாம் யோசிக்க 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 அது ஒரு பிரச்சனையாகவே அவருக்கு மாறிடுது. அடுத்த நாள் போட்டியும் வருது. சிற்பங்கள் எல்லாரும் செதுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த மனக்குழப்பத்தில் இருந்த அவர் சிற்பியை வந்து நேர்த்தியாக செதுக்கலை. அந்த பரிசும் அவரை விட்டு தட்டி போயிடுச்சு. அந்த எதிரி இருந்தார் பார்த்தீங்களா, அவருக்கு தான் அந்த பரிசு கிடைக்குது. சரி, இவருக்குள்ள பரிசு போனால் போகட்டும், எப்படி அவர் வந்து அதை ஜெயிச்சார்? ஒருவேளை அந்த கல்லோட சிறப்பு தானா, அந்த கல் நம்மக்கிட்டே இருந்தால் நம்மளே வின் பண்ணியிருப்போமோ அப்படின்ற ஒரு யோசனையும் அவருக்கு வருது. சரி, அது என்ன கல்லை நம்ம சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செதுக்கின சிலையே போய் பார்க்குறாரு. பார்க்கும்போது வந்து அங்கே இருந்த அந்த கல் வந்து இவர் செதுக்கின கல்லும் வேறு வேறு. இந்த கல் வந்து நம்மளோட மன வலிமையை உடைக்கிறதுக்காக அந்த கல் அந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்றத அவர் அப்புறமா தான் புரிஞ்சுக்கிறாரு. இந்த கல் வந்து சாதாரண கல் தான், அந்த கல் நம்மளுக்காக தோற்றுவிக்கப்பட்ட கல் அப்படின்றத முழுமையாக புரிஞ்சுக்கிறாரு. அப்போ தான் அவர் ஒன்று கற்றுக்கிறாரு, நம்ம எந்த ஒரு யோசனையும் எந்த ஒரு முடிவும் எடுக்கும் போதும் யாரோட பேச்சையோ கேட்டோம்னாவோ இல்லை வேறு ஏதாவது ஒன்று நம்மளை வந்து ஆட்கொள்ள நினைக்குது அப்படின்னா மனத்தெளிவு ரொம்ப முக்கியம் அப்படின்றத அவர் உணர்றாரு. நம்ம அந்த இடத்துல யார் எந்த கல்லாக இருந்தால் என்ன, என்னோட திறமை மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் முழுமையான சிற்பத்தை அழகாக என்னால் செதுக்க முடியும் அப்படின்னு அவர் அதை பற்றி யோசிக்காமல் அழகாக செதுக்கி இருந்தார் அப்படின்னா அவர் தான் அந்த பரிசை தட்டி இருப்பார். ஆனால் அந்த சிறு நேரத்தில் அவருக்கு ஏற்பட்ட குழப்பம், மனத்தெளிவு இல்லாமல் அந்த போட்டியில் அவர் தோற்கடிச்சு இல்லைங்களா. இதிலிருந்து இந்த இளவரசர் மனத்தெளிவு வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிறாரு. உடனே அந்த சிற்பி வந்து மனத்தெளிவு அப்படின்ற ஒரு ஆயுதத்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறாரு. மூன்றாவது கடைசியாக இருக்கிறவங்க யார்? புலவர். இவர் வந்து ஒரு நாட்டில் புலவராக இருக்கிறாரு. அவரோட தந்தையும் புலவர் தான். அதோட தாக்கத்தால் இவரும் புலவராக மாறி இருக்கார். அந்த பெண்மணி வந்து ரொம்பவுமே எந்த பேச்சு திறமை எந்த விதமான போட்டிகள் இருந்தாலும் அவளே முதல்ல வெற்றி பெறுவாள். அவரோட பேச்சுக்கு யாராலையும் ஈடு கொடுக்கவே முடியாது. ஊர் மக்கள் எல்லாருமே யார் எந்த போட்டி எந்த விதமான தலைப்புகள் கொடுத்தாலும் முதல்ல வெற்றி பெறது இவங்க தான். அவங்க பேர் யுவதி.
யுவதி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக அந்த போட்டியில் இவதாப்பா வின் பண்ணுவா, வேறு யாராக இருந்தாலும் தோற்று போயிடுவாங்க, முடிஞ்ச வரைக்கும் இவர் தான் வெற்றியாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே அறிவிச்சு போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து பேச்சு திறமையில் அடிச்சுக்க ஆளே கிடையாது அவளுக்கு. இந்த மாதிரி போய்கிட்டே இருக்க கொஞ்ச நாள் ஊரில் புகழ்பெற்று விளங்குறா யுவதி. ஒரு நாள் யார் வந்து ரொம்ப அழகாக பேச்சு திறமையை வந்து இங்கே பேசுகிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பெரிய மாளிகை பரிசாக தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வருது. சரி, நம்மளுக்கு வந்து புலவர்களுக்கு வந்து பரிசு கிடைக்குதோ இல்லையோ பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த இதில் யுவதியும் கலந்துக்கிறா. பல சுற்றுக்கள் போகுது. இறுதி சுற்றுல சரி, இது இறுதி சுற்று நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க, யுவதி தான் வந்து வெற்றியாளர், இதுக்கப்புறம் ஏன் வீணாக வந்து அவர்கிட்ட பேச வைக்கணும் அப்படின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அந்த இறுதி போட்டியில் இருக்கும்போது ஒரு வெளிநாட்டு பெண்மணி வரா. அந்த பெண் வந்து யுவதி வந்து அறிவாளி கிடையாது, ரொம்ப அழகாக பேசுகிற திறமையும் அவருக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரா. அங்கேருந்தவங்க எல்லாருமே யுவதி வந்து அவளை அடிச்சுக்க யாருமே கிடையாது, அவளை மாதிரி ஒரு பேச்சு திறமை இந்த உலகத்தில் யாருக்குமே கிடையாது, அந்த அளவுக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அப்படியா, சரி என்கிட்ட பேசட்டும், அவள் பேசி அவள் வெற்றி பெற்றார்னா நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே பல சுற்றுக்கள் போது இறுதியாக ஒரு சுற்றும் வருது. அந்த சுற்றுல சூரியனை பற்றி ஒரு தலைப்பு வருது. என்ன அப்படின்னா, சூரியனை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த எதிரி நாட்டு பெண் என்ன சொல்லுவானா, சூரியன் வந்து மேற்கில் தான் உதிக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே யுவதிக்கு வந்து ஒரு புலவராக இருக்கா, இது கூட உனக்கு தெரியாதா, எங்கேயாவது சூரியன் மேற்கில் உதிக்குமா, கிழக்கில் தான் உதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். ரொம்ப நேரம் இந்த வாக்குவாதம் போய்கிட்டே இருக்குது. உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாருமே கடுப்பாகி, ஏமா சூரியன் போய் எங்கேயாவது மேற்கில் உதிக்குமா, கிழக்கில் தாம்மா உதிக்கும், அது கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் யுவதி வந்து ஒரு எப்படின்னா ரொம்ப அழகான பேச்சு திறமை இல்லை அவளுக்கு, அவள் வந்து திறமைசாலியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்னம்மா சொல்கிற, இந்த அளவுக்கு அவள் தெளிவாக பேசுகிறா, நீ என்ன அவளை அறிவாளி இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கு கோவம் வந்துடுது. உடனே அங்கிருந்த தலைமை பொறுப்பு எடுத்த அந்த தலைமையாளர்களை என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா இதோட முடிச்சுக்கோங்க, நீங்கள் சொல்கிறது வாக்குவாதம் எதுவுமே சரியாக படலை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த யுவதியோட தந்தையே எழுந்து நிற்கிறாரு. ஆமாம், யுவதி வந்து அறிவாளி கிடையாது அப்படின்றாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு புலவர் ஒரு விஷயத்தை சரியானது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு பேசுகிற திறமையை விட ஒரு தவறானதை அதிக நேரம் இதுக்கான விளக்கத்தை தரவே மாட்டாங்க. அது தவறானது அப்படின்னு அப்போவே செய்யும் போதே அவர் மௌனத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தவறானதை பற்றி நம்ம ஏன் பேசணும்? அது தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, இந்த உலகத்தில் எல்லாருக்குமே தெரியுமா அது தவறானதுன்னு. அந்த கருத்தை நிரூபிக்கிறதுக்காக ஏன் இவ்வளோ நேரம் பேசணும்? முட்டாள்கள் தான் அது நிரூபிக்கிறதுக்காக தான் பல முறை பேசுவாங்க, அறிவாளிகள் பேச மாட்டாங்க. இதுலேருந்து உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், யுவதி முட்டாள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பாவே நம்மளை இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இருந்தாலும் அந்த யுவதிக்கு தன்னோட தவறு புரியுது. ஆமாம், நான் செய்த தவறு தான், அது தப்பானது அப்படின்னு சொன்னும்போதே நான் வந்து மௌனத்தை கடைப்பிடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு பல மணி நேரம் அவகிட்ட வாதாடினதே என்னோட தவறு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தவறை உணர்றான். அப்போ அந்த இளவரசரும் புரிஞ்சுக்கிறாரு, தவறாக நம்மக்கிட்ட நம்மளை தோற்கடிக்கிறதுக்காக தவறான விஷயங்களை பல முறை நம்மளால் திணிக்கப்படுவாங்க. அப்போ நீ வந்து இதை தவறு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு எதிர்த்து வாதிடாமல் தவறா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை மௌனம் காக்கிறது தான் ஒரு சிறந்த மனிதனுக்கு அழகு. நீ ஒரு பொறுப்பில் இருக்க, அப்படி இருக்கும்போது நீ அதை சரியாக தவறானது கணித்து அதுக்கேற்றாப்புல நீ நடந்துக்கணும் அப்படின்னா மௌனத்தை வந்து முழுமையாக தேவையான இடத்துல நீ கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது அந்த புலவர் வந்து மௌனம், தேவையில்லாத இடங்களில் நீ பேசுவதை விட மௌனமாக இருக்கதே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது ஆயுதத்தையும் அந்த இளவரசர்கிட்ட கொடுத்துட்டு மூன்று பிம்பங்களும் மறைஞ்சு போயிடுதுங்க இல்லைங்களா? முதல் பிம்பம் என்ன? மன தெளிவு இல்லைங்களா? இரண்டாவது பிம்பம் நிதானம், மூன்றாவது பிம்பம் மௌனம். இந்த மூன்று ஆயுதங்கள் இருந்தால் எப்படியாப்பட்ட பிரச்சனைகளையும் உங்களால் வெற்றி கொள்ள முடியும் அப்படின்றத இந்த கதையில் முழுமையாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? இந்த கதையை முழுமையாக கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக இதோட அர்த்தங்கள் தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ எதிரிகளை வந்து நம்ம எதிர்கொண்டுக்கிட்டே தான் இருக்கோம். எல்லா எதிரிகளையும் நம்ம நேரடியாக தாக்க முடியாது. எல்லா எதிரிகளும் நம்மளையும் நேரடியாக தாக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மூன்று ஆயுதங்கள் மனத்தெளிவு, நிதானம், மௌனம், இந்த மூன்று ஆயுதங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா எப்படியாப்பட்ட சூழ்ச்சியிலுமிருந்தும் உங்களை காத்துக்கொள்ள முடியும். ஒரு மனிதன் எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் தன்னோட வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும் அப்படின்னா இந்த மூன்று ஆயுதங்களை செம்மனே செயல்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை செம்மையாகவே இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.